ஹாய் வணக்கம் மக்களே. salaar படத்தோட ரிலீஸ் டீசரை பார்த்த உடனே கண்டிப்பாக படத்துக்கு போகணும்னு தோணுது. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன salaar படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது கூட அப்படியே கேஜிஎஃப் படத்தை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனாலேயே படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்க இந்த வீடியோ பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது. படத்தில் கதை இருக்குமோ இல்லையோ, ஆனால் விஎஃப்எக்ஸும் ஸ்க்ரீன் பிளேவும் விஷுவல் மேக்கிங்கும் படத்தோட என்ட்ரியிலிருந்து நன்றின்னு சொல்கிற வரைக்கும் பட்டாசா தெரிக்க போகுது. அதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக பிரபாஸ் எத்தனை பேரை சாவடிக்க போறாரு அப்படின்றது தான் படத்தோட ஸ்டோரியா இருக்க போகுது. படத்துல சண்டை காட்சிகள் இருக்க போதா இல்ல சண்டை காட்சிகள் தான் படமாவே இருக்க போதா அப்படின்றது நாளைக்கு எஃப்டிஎஃப்எஸ்ல தெரிஞ்சிரும். நிறைய இடங்கள்ல salaar படத்தோட பட்ஜெட்டை விட டிக்கெட் விலை அதிகமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி பிரசாந்த் நீலோட டைரக்ஷன்ல வெளிவந்த கேஜிஎஃப் ஒன்னும் கேஜிஎஃப் டூவும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த படத்தை பார்த்த உடனே மறுபடியும் தேட்டருக்கு வந்து செலிப்ரேட் பண்ண வைக்கிற அளவுக்கு வெறித்தனமான இம்பாக்டை கொடுத்துச்சு. ஸோ அதே மாதிரியே நாளைக்கு ரிலீஸ் ஆக போற இந்த salaar படமும் ஆடியன்ஸை திருப்திப்படுத்துற மாதிரியான படமா இருக்கும்னு தோணுது. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன salaar படத்தோட ட்ரெய்லர்ல பிருத்திவிராஜ சைலண்டாவும் பிரபாஸை வைலண்டாவும் காட்டியிருந்தாங்க. ஆனா இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த வீடியோல ரெண்டு பேருமே வைலண்டா ஃபைட் பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ வீடியோவோட எண்டில் ஒரு டயலாக்கும் வருது. அதாவது ஃப்ரெண்டா இருந்த ரெண்டு பேரும் கடைசியில எதிரிகளா மாற போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் வருது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது, இந்த டயலாக் வச்சு பார்க்கும்போது salaar படத்தோட பார்ட் ஒன்னுல பிரபாஸும் பிருத்திவிராஜும் திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற மாதிரியும், பார்ட் டூல இவங்க ரெண்டு பேருமே எதிரிகளா மாற போறாங்க அப்படின்றத அவங்க அந்த டயலாக்ல சிம்பாலிக்கா சொல்லியிருக்காங்க. கேஜிஎஃப் படத்துல இருந்த சில பேர் இந்த salaar படத்துலையும் இருக்காங்க. குறிப்பா கேஜிஎஃப் ஒன்னுல கருடனா வந்த ராமச்சந்திர ராஜு salaar படத்துலையும் வில்லனா நடிச்சிருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் சலாருக்கும் கேஜிஎஃப் படத்துக்கும் கனெக்ஷன் இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை கேஜிஎஃப்க்கும் சலாருக்கும் கனெக்டிவிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுது. இதை தவிர ஸ்ருதிஹாசன், ஈஸ்வரி ராவ், ஜெகபதி பாபு இவங்களோட கேரக்டர்ல எந்த கேரக்டர் இம்பாக்டை கொடுக்க போகுது, இதுல யார் அதிகமாக ஸ்கோர் பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அந்த குறைய salaar தீர்த்து வைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. பிரபாஸை இந்த ட்ரெய்லர்ல ஒரு மெக்கானிக்கா காட்டியிருக்காங்க, ஸ்ருதிஹாசனை ஜேர்னலிஸ்டா காட்டியிருக்காங்க, ஈஸ்வரிய ஸ்கூல் டீச்சரா காட்டியிருக்காங்க. எனக்கு என்னமோ ஸ்ருதிஹாசனோட ரோல் இந்த படத்துல ஒரு இம்பார்ட்டன்டான ரோலா இருக்குமோன்னு தோணுது. பட் ட்ரெய்லர்ல பெருசா எதையும் ரிவீல் பண்ணல. கேஜிஎஃப் ஒன்னு கேஜிஎஃப் டூல கேஜிஎஃப் அப்படின்ற தங்க சுரங்கத்தை பேஸ் பண்ணி கேஜிஎஃப்ல சிறைப்பிடிக்கப்பட்ட மக்களை யார் வந்து காப்பாற்ற போறாங்க, கேஜிஎஃப்பை யார் ஆள போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்போட அந்த கதையை கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி salaar படத்துல கான்சார் அப்படின்ற ஒரு பகுதியை காமிக்கிறாங்க. அதாவது கான்சார் அப்படின்ற ராஜ்யத்தை யார் ஆட்சி செய்ய போறாங்க, அதுக்காக என்னென்ன சூழ்ச்சிகள் நடக்க போகுது, நட்புக்காக ஹீரோ பண்ண போற சம்பவங்கள் என்ன அப்படின்ற எதிர்பார்ப்போட இந்த salaar கதையை கொண்டு போவாங்களோன்னு தோணுது. இதை தவிர ஜான் விஜய், பாபி சிம்பா, ஸ்ரேயா ரெட்டி இவங்களோட ரோல் இந்த படத்துல என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கேஜிஎஃப் படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண ரவி பர்சூர் தான் இந்த salaar படத்துக்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி எதிர்பார்ப்பை எகிர விட்ட salaar சம்பவம் பண்ணுமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனவே யாரெல்லாம் salaar படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து salaar படத்தோட ரிவ்யூ வீடியோல சந்திப்போம். Thank you.